திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த ராயர்பாளையத்தில் இந்து முன்னணி ஊழியர் கூட்டம் நடந்தது. மாநில செயலாளர் தாமு வெங்கடேஸ்வரன் வரவேற்றார். மேற்கு மாவட்ட செயலாளர் லோகநாதன் சர்வேஸ்வரன் மற்றும் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் கிருஷ்ணன் முன்னிலை வகித்தனர். மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமை வகித்து பேசினார்.
முப்பது அமைச்சரும் போயிருக்காங்க. ஒரு நல்ல ஆட்சி இருக்குது, நல்லா ப ஈடு செஞ்சுட்டு இருந்தாங்க, மக்களுக்கு சேவை செஞ்சுருந்தாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் அங்கே என்ன வேலை? அங்கே இருக்க அந்த தொகுதியினுடைய செயலாளர், அங்கே இருக்கக்கூடியவங்க வேட்பாளர் பார்த்துக்குவாங்க. இந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னா மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ இத்தனை பேர் அங்கே போயிருக்காங்க, இவ்வளோ செலவு பண்ணியிருந்தாங்க, என்ன நூறு நூற்றம்பது கோடிங்கிறாங்க செலவு ஒரு கட்சிக்கு, ஆளுங்கட்சிக்கு மாத்திரம். அப்போ அந்த நூற்றம்பது கோடி அவன் செலவு பண்ணிவிட்டு அந்த எம்எல்ஏ நாளைக்கு என்ன சும்மா இருப்பாரா? நம்ம கோவை பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஐநூறுரூவா கொடுத்தோம், வேறு கட்சி கொடுத்தாங்க கூட, ஏதோ ஒரு கட்சிக்கு வந்து ஐம்பது ரூபா ஐநூறுரூவா போட்டாங்க கூட ஒரு இருபது லட்சம் மக்கள் நினைக்கிற ஓட்டர்ஸ் ஒரு பத்து லட்சம் பேர் கொடுத்துருந்தேன்னா ஐம்பது கோடி ரூபா வேணும். இதுவாக கூட்டணி கட்சி கொடுக்கணும், பூத் கமிட்டி கொடுக்கணும். இப்போ இருக்க பொறுப்பாளர் பணமெல்லாம் வேலை செய்கிறதில்ல. என்ன பொறுப்பாளர்கள் என்ன, இவன் ஜெயிச்சுட்டு போய் சம்பாதிப்பான், நாம் இவனுக்கு சும்மா உழைக்கணுமா அப்படிங்கிற மனப்பக்குவத்தை இந்த அரசியல்வாதியை வளர்த்தி விட்டுட்டாங்க. அப்போ இந்த நூறு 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 கோடி செலவு பண்ணி போட்டு அவன் என்ன கம்முனா இருப்பான்? சமுதாயத்துக்கு வேலை செய்யணும்னு நினைப்பானா? இல்லை இந்த செலவு பண்ண காசை வருமானம் பண்ணணும்னு நினைப்பானா? இதை நம்ம யோசனை பண்ணணும். இப்படி இன்றைக்கி இருக்க இளைஞர்கள்லாம் யோசனை பண்ணுறாங்க. அதனால் இந்து முன்னணிக்கு நிறைய இளைஞர்கள் வந்து சேர்றாங்க. சரியான அமைப்பு ஹிந்து முன்னணி தான் நினைக்கிறாங்க. ஆனால் வரக்கூடியவங்களை நாம் அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. நிறைய இடங்கள்ல புதுசாக வர்றவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அப்படி கொடுக்கறதில்ல.